وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் ஹதீஸ் பாடத்திலே 3 ஹதீஸ்களை ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். இன்றைய தினம் அந்த 40 ஹதீஸ்களை கொண்ட அந்த கிரந்தத்திலே 4வது ஹதீஸ், அன் அபி அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு قال حدثنا رسول الله صلى الله عليه وسلم وهو الصادق المصدوق. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை நாம் 4வது ஹதீஸாக பார்க்கலாம். அந்த ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக உங்களில் ஒருவர் உங்களுடைய படைப்பின் உருவாக்கத்திற்காக அவருடைய தாயுடைய வயிற்றிலே 40 நாட்கள் விந்துவாக ஒன்று சேர்க்கப்படுகிறார். அதற்கு பின்னால் இரத்த கட்டியாக 40 நாட்கள் தாயுடைய வயிற்றிலே ஒன்று சேர்க்கப்படுகிறார். அதற்கு பின்னதாக இன்னும் 40 நாட்கள் சதை கட்டியாக தனது தாயுடைய வயிற்றிலே ஒன்று சேர்க்கப்படுகிறார். அதற்கு பின்னால் ஒரு வானவர் அனுப்பப்பட்டு அந்த கருவிலே இருக்கக்கூடிய, கருவாக இருக்கக்கூடிய அந்த கருவிலே உயிரை ஊதுமாறு அல்லாஹ் ஏவுகிறான். அந்த உயிர் ஊதியதற்கு பின்னால் 4 விடயங்கள் அந்த உயிர் கொடுக்கப்பட்ட அந்த சிசுவின் மீது எழுதப்படுகிறது. அந்த சிசுவுடைய வாழ்வாதாரம், எவ்வளவு காலம் வாழப்போகிறார், வாழும் காலத்திலே என்னென்ன செய்ய போகிறார், அவர் சீதேவியாக அல்லது மூதேவியாக இருப்பாரா போன்ற 4 விடயங்களை எழுதப்படுகின்றது. அல்லாஹ்வின் மீது ஆணையாக, வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவனின் மீது ஆணையாக, நிச்சயமாக உங்களில் ஒருவர் சுவர்க்கத்துடைய செயல்களை செய்து கொண்டே இருப்பார். அவருக்கும் அவரது முடிவு நாள் நெருங்குவதற்கும் ஒரு சாண் அளவுதான் இருக்கும். அப்போது அவருடைய ஏடு முந்திவிடும். நரகத்துடைய அமல்களை செய்து நரகத்திலே நுழைந்து விடுவார்.
இன்னும் உங்களில் ஒருவர் நரகத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பார். அவருக்கும் அவருடைய முடிவு காலம் நெருங்குவதற்கும் ஒரு சான் அளவு தூரம் இடைவெளி இருக்கின்ற போது அவருடைய ஏடு முந்திவிடும். சுவர்க்கத்துடைய அமல்களை செய்து அவர் சுவர்க்கத்திலே நுழைந்து விடுவார் என்று இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற இரண்டு கிரந்தங்களிலும் பதியப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை நாம் பார்ப்போமானால், இந்த ஹதீஸிலே அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை சொல்லக்கூடியவரை பற்றி, நபி அவர்களை பற்றி கூறுகின்ற போது அஸ்ஸாதிகுல் மஸ்தூக், அதாவது அறிவிக்கக்கூடிய செய்தியிலே அவர் உண்மையாளர். அல் மஸ்தூக் அறிவிக்கப்படக்கூடிய செய்தியை உண்மைப்படுத்தப்பட்டது என்ற ஒரு வாசகத்தை அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸிலே முதலாவது, ஒரு தாயுடைய வயிற்றிலே மனித உருவாக்கத்தின் ஆரம்பமாக 40 நாட்கள் அவன் விந்துவாக ஒன்றிணைக்கப்படுகின்றான். இந்த கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்ததற்கு பின்னால் அவர்கள் நூடாக செல்லக்கூடிய அந்த விந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாயின் கருவறையிலே 40 நாட்கள் அது விந்துவாக ஒன்று சேர்க்கின்றான். எவ்வாறு எப்படி என்பது பற்றிய விளக்கம் ஹதீஸிலே இல்லை. அது அல்லாஹுக்கு மட்டுமே தெளிவான விளக்கமாக இருக்கிறது. 40 நாட்கள் என்கின்ற போது அந்த விந்துவாக 40 நாட்கள் அந்த கருவறையிலே அது தரித்திருக்கிறது. அதற்கு பின்னால் படிப்படியாக அது இரத்த கட்டியாக மாறுகிறது. இவ்வாறாக அந்த இரத்த கட்டி 40 நாட்கள் அதனுடைய படிமுறை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது கருநிற இரத்த கட்டியாக மாறுகிறது. இது ஒரே அடியாக இரத்த கட்டியாக மாறுகின்றதா என்றால் இல்லை. படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய சிவப்பு தன்மை அதிகரிக்க அதிகரிக்க கரும் சிவப்பாக மாறி அது ஒரு இரத்த கட்டியாக மாறுகிறது. இது இரண்டாவது நிலை. அதற்கு பின்னால் மூன்றாவது நிலையாக அந்த இரத்த கட்டி சதை கட்டியாக மாறுகிறது. இவ்வாறு 40 நாட்கள் சதை கட்டியாக அதனுடைய உருவம் வளர்ந்து கொண்டே வருகிறது. இந்த சதை கட்டியை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற போது, அதாவது விந்துவாக, அதற்கு பின்னால் இரத்த கட்டியாக, அதற்கு பின்னால் சதை கட்டியாக இது படைக்கப்பட்டதாக அல்லது படைக்கப்படாமல் இருக்கும் என்ற கருத்தை அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அதாவது இந்த மூன்று நிலைக்கும் சுமார் 4 மாதங்கள் தேவைப்படுகின்றன. சுமார் 120 நாட்கள். இந்த 120 நாட்களிலே இந்த விந்து இரத்த கட்டியாக மாறி சதை கட்டியாக மாறி முழுமை பெற்றதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வானவரை, மலக்கை அனுப்புகிறார். அந்த மலக்கு அந்த தாயுடைய கருவறைக்கு வந்து அந்த கருவிலே உள்ள அந்த சதை கட்டிக்கு அல்லாஹுடைய கட்டளை பிரகாரம் உயிர் ஊதப்படுகின்றது. இந்த உயிரை பொறுத்தவரையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கருவிலே வளரக்கூடிய அந்த சதை கட்டிக்கு அல்லாஹ் உயிரை ஊதுகிறான். இந்த உயிர் என்ன என்பது பற்றி நபி அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட போது அல்லாஹ் நபி அவர்களுக்கு கூறுகிறான், அவர்கள் உங்களிடத்திலே உயிர் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, எனது ரப்புடைய ஒரு கட்டளை என்று கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே உயிர் என்பது அல்லாஹுடைய ஒரு கட்டளை. அதே தொடர் வசனத்திலே கூறுகின்ற போது அறிவிலே நீங்கள் சொற்பமான அளவை தவிர கொடுக்கப்படவில்லை என்று அல்லாஹ் கூறுகிறார். எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட அறிவு மிகவும் குறுகியதாக இருக்கின்றது என்பதை இது எடுத்து காட்டுகின்றது. இந்த மனிதர்கள் அனைத்தையும் ஆராய்ச்சி செய்து இறுதியிலே உயிர் என்றால் என்ன என்று கேட்பதற்கு முற்பட்ட போதுதான் இந்த ஒரு கண்டிக்கத்தக்க முறையிலே தான் அல்லாஹ் இவ்வாறு பதிலளிக்கிறான், இது அல்லாஹுடைய கட்டளை என்று. இந்த உயிரை பற்றி நாம் பார்க்கின்ற போது அதனுடைய முழுமையான அறிவு அல்லாஹுக்கே சொந்தமானது, அவனுடைய கட்டளையாக இருக்கிறது. ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பயணம் மேற்கொண்ட அந்த வரலாறை நாம் பார்க்கின்ற போது கடலிலே ஒரு, அதாவது தண்ணீர் குடிக்கின்ற ஒரு பறவையை பார்த்து ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், எனதும் உனதும் நம் இருவருடைய அறிவும் அந்த பறவை கடலிலே அந்த தண்ணீரை எவ்வாறு உதட்டினால் உறிஞ்சுகிறதோ அதே போன்றுதான் இருக்கும். எந்த அளவுக்கும் அல்லாஹுடைய அறிவிலே எந்த குறைவும் ஏற்பட மாட்டாது. இந்த பறவை அந்த தண்ணீரை கொத்துவது போன்றதுதான் நமது அறிவு என்று உதாரணம் கூறினார். அடுத்ததாக ஒரு மலக்குக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான் 4 விடயங்களை அந்த உயிர் ஊதப்பட்ட அந்த சிசுவுக்கு எழுதுமாறு. அதனுடைய வாழ்வாதாரம், எவ்வளவு காலம் உலகத்திலே வாழப்போகின்றது, என்னென்ன செயல்களை செய்ய போகின்றது, அந்த குழந்தை சீதேவியாக இருக்குமா மூதேவியாக இருக்குமா என்ற இந்த 4 விடயங்களும் எழுதப்படும். இந்த வாழ்வாதாரம் என்று பார்க்கின்ற போது அது மனிதனுடைய உடல் ரீதியான மார்க்க ரீதியான 2 வாழ்வாதாரங்களையும் பொருந்தும். உதாரணமாக உடல் ரீதியான வாழ்வாதாரம் என்று எடுத்துக்கொண்டால் உண்ணுதல், பருகுதல், ஆடை அணிதல், இருப்பதற்கான வீடு, பயணிப்பதற்கான வாகனம், இவைகள் அனைத்தும் அடங்கும். இந்த மார்க்கம் ரீதியான அந்த வாழ்வாதாரம் என்றால் ஒரு மனிதனுடைய அறிவு, அவனுடைய இறை விசுவாசம், இவைகள் அனைத்தையும் குறிக்கும்.
எனவே இந்த இவைகள் எழுதப்படுகின்றது. இரண்டாவதாக எவ்வளவு காலம் உலகத்திலே வாழப் போகிறான் என்ற செய்தியும் எழுதப்படும். மனிதர்களை பொறுத்தவரையிலே சிலர்கள் பிறந்தவுடன் மரணித்து விடுவார்கள், சிலர்கள் குறிப்பிட்ட காலம். இந்த எவ்வளவு காலம் என்பதையும் அல்லாஹ் அந்த உயிர் ஊதப்பட்டதற்கு பின்னால் உடனடியாக எழுதிவிடுகிறார். நாம் முன்னைய சமுதாயத்தை பார்ப்போமானால் நீண்ட காலம் 100 வருடம் அதனை விட கூடுதலாக வாழ்ந்த வரலாறுகளை பார்க்கலாம். உதாரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 1000 வருடங்களுக்கு 50 வருடங்கள் குறைவாக, அதாவது 950 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இது அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி. நாம் நீண்ட நாள் வாழலாம் அல்லது எனது வாழ்வை சுருக்கிக் கொள்ளலாம் என்ற உரிமை மனிதனுக்கு அந்த உரிமை கொடுக்கப்படவில்லை. சிலர்கள் நினைக்கலாம், நான் சுகாதார ரீதியாக நல்ல உணவு வகைகளை உண்டு வந்தால் நான் இவ்வளவு காலம் வாழலாம் என்ற ஒரு நியதி இருக்கலாம். ஆனால் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் தான் தீர்மானிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதே போன்று பார்க்கின்றோம், நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சில விபத்துக்கள் மூலமாக அல்லது இன்னொரு அனர்த்தங்கள் மூலமாக மரணிக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கின்றோம். எனவே இது நமக்கு எதனை வலியுறுத்துகின்றது என்றால், நாம் வாழுகின்ற போது முறையாக வாழ வேண்டும். நமது வாழ்வின் முடிவை நிர்ணயிப்பதற்கு நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அது அல்லாஹுடைய அறிவுக்குட்பட்டதாக இருக்கிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, வலன் யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா, ஒரு மனிதனுடைய ஒரு ஆத்மாவுடைய அஜல் முடிவு வந்து விட்டதென்றால் ஒரு நொடி பொழுதேனும் பிற்படுத்தப்படவும் மாட்டாது, இன்னும் ஒரு வசனத்திலே முற்படுத்தப்படவும் மாட்டாது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. மேலும் நபி அவர்கள் கூறுகின்ற போது, ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம் உலகத்திலே வாழ்வாதாரம் இருக்கும் போது அவன் மரணத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவனுக்கு எழுதப்பட்ட அந்த வாழ்வாதாரத்தை அனுபவித்து முடித்ததற்கு பின்னால் தான் அவன் மரணத்தை எத்துவான் என்ற செய்தியை நபி அவர்கள் கூறுகிறார். இங்கே ஒரு கேள்வி நமக்கு வருகிறது. நான் எவ்வளவு காலம் வாழப்போகிறேன் என்பது எனது அனந்தர சொத்தாக எனது தந்தை, தந்தையின் தந்தை, பாட்டன் பூட்டிகளை வைத்து மட்டிடலாமா என்று கேட்டால் இது ஒரு அனந்தரமாக கிடைக்கக்கூடிய ஒன்றல்ல. தந்தை 70 வருடம் வாழ்ந்திருக்கலாம், தனையன் 100 வருடம் கூட வாழலாம். இது அல்லாஹுடைய நியதியில் உள்ளது. எனவே ஒரு மனிதன் எனது தந்தையை போன்று நானும் 60 வருடம் வாழ்வேன் அல்லது எனது பூட்டியை போன்று 100 வருடம் வாழ்வேன் என்று அந்த குடும்ப வராசத்தை நாம் வாதிட முடியாது. எனவே தந்தை இருக்கின்ற போது தனையனின் குழந்தை பேரன் இறக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். எனவே இது அல்லாஹ்க்கே சொந்தமான விடயம். மூன்றாவதாக அவனுடைய செயல்பாடு. செயல்பாடு என்கின்ற போதும் அவன் என்னென்ன விடயங்களை பேசுவான், என்னென்ன விடயங்களை செய்வான், என்னென்ன விடயங்களை அவனது உள்ளத்தால் நாடுவான் போன்ற எல்லா விடயங்களும் எழுதப்பட்டிருக்கின்றது. நாலாவது, அவன் ஒரு சீதேவியான நல்ல மகிழ்ச்சியான வாழ்வை பெற்றுக் கொள்வானா, அதற்கு மாற்றமாக மூதேவியான கஷ்டத்துக்குரிய வாழ்வை பெற்றுக் கொள்வானா என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிசுவுக்கு உயிர் கொடுக்கப்படுகின்ற போதே எழுதப்படும் என்பதை இந்த ஹதீஸிலே பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற போது ஃபமின்ஹும் ஷகீயும் வ சயீத், அவர்களில் மகிழ்ச்சிக்குரியவர்களும் இருப்பார்கள், துன்பத்துக்குரியவர்களும் இருப்பார்கள் என்று குர்ஆன் கூறுகிறது. எனவே முடிவு என்பது இரண்டில் ஒன்றாகத்தான் அமையப் போகிறது. ஒன்று மகிழ்ச்சி அல்லது சந்தோஷம். அல்லாஹ்விடத்திலே நாம் மகிழ்ச்சிக்குரியவர்களாக சீதேவியாக அமைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும். அடுத்ததாக இந்த தொடரான ஹதீஸிலே வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர ஒருவன் இல்லை, அவனின் மீது ஆணையாக என்று கூறிவிட்டு இந்த வாசகத்தை பற்றி கூறுகின்ற போது இது நபி அவர்களுடைய வார்த்தையா அல்லது இந்த சஹாபி இடை நுழைத்தாரா என்பதற்கு பற்றி ஹதீஸ் கலை வல்ல அறிஞர்களிடத்திலே முரண்பாடுகள் இருக்கிறது, கருத்து வேற்றுமை இருந்தாலும் இது ஹதீஸ் என்றுதான் அதிகமாக கருதப்படக்கூடிய விடயமாக இருக்கின்றது என்பதை ஹதீஸுடைய விளக்கத்திலே நாம் காணலாம். அடுத்ததாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் சுவர்க்கத்துடைய அமலை செய்து கொண்டே இருப்பார், அவருடைய முடிவு காலம் அண்மிக்கின்ற போது அவர் நரகத்துடைய அமல்களை செய்து நரகத்திலே நுழைந்து விடுவார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த மனிதன் அவனுடைய செயல்கள் ஒரு சீராக அமையவில்லை என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே ஒரு மனிதன் சுவர்க்கத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருந்து கடைசி கட்டத்தில் நரகத்துடைய அமல்களை செய்து நரகத்தில் நுழைவான் என்பது உண்மையிலே ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. இந்த விடயத்தை நாம் பார்க்கின்ற போது அந்த மனிதனுடைய செயல்பாடுகள் சீராக இருக்கும் என்றால் இன்ஷா அல்லாஹ் அவனுடைய முடிவு நல்லதாகத்தான் அல்லாஹ் அமைத்து வைப்பான். அடுத்ததாக இன்னும் ஒரு மனிதன் சுவர்க்கத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பான், கடைசியில் நரகத்துடைய அமல்களை செய்து அவன் நரகத்துடைய அமல்களை செய்து நரகவாதியாக மாறிவிடுவான். இந்த ஹதீஸ் நமக்கு எதனை வலியுறுத்துகின்றது என்றால், ஒரு மனிதன் அவனுடைய செயல்களை நல்லதாக செய்து கொண்டிருக்கின்ற போது இடையிலே பல சோதனைகள் உள்ளத்துக்கு ஏற்படும். எப்போதும் நமது உள்ளத்துடைய அந்த வஸ்வாசுக்கு இடம் கொடுக்காமல் நாம் தொடராக நன்மைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நேரத்தில் நாம் அல்லாஹை பற்றிய ஒரு தப்பெண்ணம் கொண்டு விடக்கூடாது. ஏனென்றால் நான் நன்மையான விடயங்களை செய்து கொண்டே இருக்கின்றேன், எனது முடிவு நரகத்துக்குரியதாக அமைந்து விடுகின்றது என்று அல்லாஹின் மீது ஒரு கெட்டெண்ணம் கொண்டு விடக்கூடாது. உண்மையிலே ஒரு மனிதன் நேர்த்தியாக அல்லாஹுக்கு மட்டுமே இஹ்லாசான முறையிலே தொடர்ந்து கொண்டிருப்பான் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் அவனை ஒருபோதும் கேவலப்படுத்தி விட மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இதற்கு உதாரணமாக நான் ஒரு சம்பவத்தை நான் ஞாபகம் ஊட்டுகின்றேன். நபி அவர்களுடைய காலத்திலே ஒருவர் எல்லா விதமான யுத்தங்களிலும் கலந்து கொண்டு மக்களுக்கு மத்தியிலே பேரும் புகழும் பெற்றார். யுத்தத்துக்கு சென்றால் அவர்தான் வீரன். இவரை பற்றி நபி அவர்களிடத்திலே கூறுகின்ற போது அவர் கூறினார், ஹுவ மின் அஹ்லின்னார், அவர் நரகத்துக்கு சார்ந்தவர் என்று கூறிய போது சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இறுதியிலே ஒரு யுத்தத்திலே அவருடைய நிலையை பார்த்து கூறுகின்ற போது அவர் எதிரியால் தாக்கப்படுகின்றார். இந்த நேரத்திலே அவர் அந்த அவருடைய வாளை எடுத்து நிலத்திலே நட்டி அதிலே அவரை தன்னைத்தானே குத்தி கொண்டு அவர் தற்கொலை செய்து கொண்டார். எனவே தன்னுடைய புகழ், தன்னுடைய பெயர் இருக்க வேண்டும் என்பதற்காக, யுத்தத்திலே உயிர் நீத்தார் என்ற நிலை வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு செய்தார்கள். இதன் காரணமாக அவர்கள் நரகவாதி என்று நபி அவர்கள் கூறினார்கள். இன்னும் ஒரு மனிதரை எடுத்துக்கொண்டால், உஹது யுத்தம் நடைபெறுகின்ற போது அன்சாரிகளிலே பனு அப்துல் அஷல் குலத்தை சார்ந்த அசீரீம் என்ற ஒரு தோழர் இஸ்லாத்துக்கு எதிராக கடுமையாக இருந்தார். ஆனால் அந்த உஹது யுத்த அழைப்பின் போது அவர் யுத்தத்திலே நபி அவர்களுடைய அந்த அழைப்பை ஏற்று அவருடைய உள்ளத்திலே ஈமான் குடிகொண்டு அந்த யுத்தத்திலே கலந்து கொள்கிறார். யுத்தம் நிறைவேற்ற போது அங்கே சஹாபாக்கள் இறந்தவர்களை தேடி பார்க்கின்ற போது இவரும் இருக்கின்றார். இவர் ஏன் இங்கே வந்திருக்கிறார் என்ற செய்தியை பார்க்கின்ற போது காயத்திலே இருந்த அவர்களிடம் பயந்து வந்தீர்களா என்ற விவரம் கேட்கப்பட்ட போது, இல்லை, நான் இஸ்லாத்தை கவர்ந்து வந்தேன் என்று கூறி எனது சலாத்தை நபி அவர்களுக்கு எத்தி வையுங்கள் என்று அந்த தோழர் கூறுகின்றார். இவரை பாருங்கள், கடைசி வரும் வரை இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட்டு இறுதியிலே உஹது யுத்தத்திலே மனம் மாதிரி இஸ்லாத்துக்கு சார்பாக யுத்தம் புரிந்து அவர் அங்கே ஷஹீதாக்கப்படுகிறார். இதுதான் ஒரு மனிதனுடைய நிலை. எனவே நாம் ஒரு நிலையிலே பயணித்துக் கொண்டிருப்போம் என்றால் கடைசி வரை நமக்கு என்ன சிக்கல்கள் சிரமங்கள் வந்தாலும் அல்லாஹுக்காக செய்யக்கூடிய வேலையை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அது நமது முடிவு நல்ல முடிவாக ஆகுவதற்கு ஒரு காரணமாக அமையும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. முதலாவதாக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கூறக்கூடிய அந்த ஒழுங்குமுறை, அவர்களுடைய வார்த்தையின் அழகு. இரண்டாவதாக, ஒரு செய்தியை நாம் மக்களுக்கு உறுதிப்படுத்தி சொல்ல வேண்டும் என்றால் அதனை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு கூறுகிறது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அவர் கூறுகிறார், சாதிக், அதாவது இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அந்த சஹாபி இந்த ஹதீஸை சொல்லக்கூடிய நபி அவர்கள் உண்மையாளர் என்பதை மீட்டி கூறுகின்றார். எனவே செய்தியை உறுதிப்படுத்தல் என்பது ஒரு முக்கியமான விடயம் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அந்த செய்தி சொல்லப்படக்கூடிய செய்தியை உறுதிப்படுத்துவதும் நமக்கு தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று ஒரு மனிதன் தாயுடைய வயிற்றிலே அவனுடைய மனித உருவாக்கம், அவன் மனிதனாக உருவெடுப்பதற்கு அங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்திரியமாக 40 நாட்களை அல்லாஹ் அங்கே ஒன்று சேர்க்கின்றான். இந்த 40 நாட்கள் என்பது அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் அதை கருவிலே தரித்திருக்கும். இந்த கருவிலே தரிக்கக்கூடிய இந்த அந்த விந்துவை வெளிப்படுத்தலாமா என்று கேட்டால் அறிஞர்களுக்கு மத்தியிலே இரண்டு கருத்து இருக்கின்றது. ஒன்று, அந்த மனித உருவாக்கத்தின் ஆரம்ப கட்டம் விந்துவாக இருப்பதனால் அதனை வெளியேற்றலாம் என்றும், இன்னும் ஒரு சாரார் அதனை வெளியேற்றுவது ஆகமாக மாட்டாது என்று கூறுகிறார். என்றாலும் இந்த விந்து 4 மாதத்தை அடைந்ததற்கு பின்னால் அதனை நாம் வெளியேற்றுவது போன்ற ஒரு ஹராமாக இது இருக்க மாட்டாது என்று கூறிவிட்டு கூறுகின்றார்கள். இந்த கருவை சுமந்த ஒரு தாய் ஒரு நோயின் காரணமாக, அதாவது இந்த சிசுவை சுமப்பதின் காரணமாக மிகவும் சிரமப்படுவாள் என்றிருந்தால், அல்லது அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்ற ஒரு நிலை வைத்தியர் மூலமாக நிறுவப்பட்டால், அந்த முதலாவது அந்த 40 நாளிலே அந்த தாயினுடைய வாழ்நாள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அந்த இந்த இரத்தம், அதாவது இரத்த கட்டியாவதற்கு முன்னால் அதனை வெளியேற்றலாம் என்று கூறுகிறார்கள். அடுத்ததாக இந்த மனித உருவாக்கம் என்பது பல படித்தரங்கள், அதாவது விந்து இந்திரியமாக, இரத்த கட்டியாக, சதை கட்டியாக வளர்ந்து வருவதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு நுட்பமானவன், அதனை முறையாக சிருஷ்டிக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவு அற்புதங்களை எல்லாம் வைத்திருக்கின்றான் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக ஒரு மனிதனுடைய உருவாக்கத்துக்கு இரத்தம் முக்கியமானது, அவனுடைய வாழ்வுக்கு இரத்தம் முக்கியம் என்பதை இந்த இரத்த கட்டி என்பதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே மனிதனுடைய அந்த வாழ்வின் முக்கியத்துவமான விடயம் இரத்த கட்டி என்பதையும் நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த இரத்த கட்டி அவனிடத்திலே இருக்கின்ற போது, ஒரு மனிதன் உயிர் வாழ்கின்ற போது, இரத்தம் அவனுடைய உடலிலே இருக்கின்ற போதுதான் அவன் உயிர் வாழக்கூடியவனாக இருக்கின்றான். அதே இரத்தம் அதிகமாக போக்கப்படும் என்றால் அவன் உயிர் வாழ்வதென்பது கேள்விக்குறியாக மாறிவிடுவதை பார்க்கிறோம்.
அடுத்ததாக இந்த படிமுறையிலே மூன்றாவது படித்தரம் தான் சதை கட்டி. இந்த சதை கட்டியாக, அதாவது மூன்றாவது நிலைக்கு வரக்கூடிய இந்த சதை கட்டியை பொறுத்தவரையிலே அது உருவமாக படைக்கப்படும் அல்லது உருவமற்ற முறையிலே அது இல்லாமல் ஆக்கப்படும் என்பதை அல் குர்ஆன் கூறுகின்றது. இந்த வகையிலே அது படைக்கப்பட்டதா இல்லையா என்பதை தீர்மானிப்பது, சில வேளை அந்த சதை கட்டி அது கரைந்து கெட்ட இரத்தமாக வெளிப்படக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்கிறோம். எனவே அது முழுமை பெற்றுவிட்டதா என்பதை அந்த தாயுடைய கருவிலே வரக்கூடிய வளரக்கூடிய அந்த சதை கட்டி உயிர் ஊதப்பட்ட என்ற அந்த செய்திக்கு பின்னால் தான் அதனை முழுமையாக நாம் அறிந்து கொள்ளலாம். எனவே இந்த மூன்றாவது படித்தரம் தான் இந்த சதை கட்டி. அடுத்ததாக நாம் 4 மாதங்கள் முழுமை பெற்றதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குழந்தைக்கு உயிரை கொடுக்கின்றார். இந்த உயிர் என்று வருகின்ற போது அந்த குழந்தை குறிக்கப்பட்ட காலத்துக்கு முன்னராக தாயுடைய கருவிலிருந்து வெளியே வந்தால் உயிர் ஊதப்பட்டதற்கு பின்னால் அந்த சதை கட்டியை குளிப்பாட்ட வேண்டும், கஃன் செய்ய வேண்டும், தொழுவிக்க வேண்டும், அடக்கம் செய்ய வேண்டும். ஒரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்ய வேண்டும். முஸ்லிம்களுடைய மண்ணறையிலே அடக்கம் செய்ய வேண்டும், அதற்கு ஒரு பெயரை வைக்க வேண்டும், அகீகா கொடுக்க வேண்டும். இவைகள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய அனைத்து கர்மங்களுக்கும் உட்பட்டதாக அமையும். அடுத்ததாக இரண்டாவது, இவ்வாறு உயிர் ஊதப்பட்ட அந்த சதை கட்டியை நாம் வெளியேற்றலாமா என்று கேட்டால் இது ஒரு மனித உருவாக்கத்தின் நிலையை அடைந்து விட்டது. எனவே அதனை நாம் வெளியேற்றுவது என்பது ஒரு கொலை செய்வதற்கு சமமாக அமையும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாயுடைய வயிற்றிலே அந்த விந்து ஒன்று சேருகின்ற போது அதனை பாதுகாப்பதற்கென மலக்குமார்களை, வானவர்களை பொறுப்பு சாட்டுகின்றான். அந்த குழந்தை உலகத்திலே பிறந்ததற்கு பின்னால் வானவர்கள் பாதுகாப்பு கொடுக்கிறார்கள். அந்த குழந்தை மரணித்ததற்கு பின்னாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களை பொறுப்பு சாட்டுகின்றான். எனவே ஒரு படைப்பின் மீது அல்லாஹ் எவ்வளவு இரக்கமாக, கருணையாக, நுட்பமாக இருக்கின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த உயிரிலே உயிர் ஊதப்படக்கூடிய இந்த விடயம் எவ்வாறு என்ற அறிவு அது அல்லாஹுக்கு மாத்திரமே சொந்தமான விடயம். இது மறைமுகமான விடயம். உதாரணமாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கருவறையிலே ஊதப்பட்ட அந்த உயிர் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம். இது மறைமுகமான விடயம், அல்லாஹுக்கு மாத்திரமே வெளிச்சமான விடயம். அடுத்ததாக இந்த உயிர் அந்த கருவிலே ஊதப்பட்டதற்கு பின்னால் அது அந்த உடலுடன் போய் சேர்ந்து விடுகிறது. அது எவ்வாறு, அதற்கு தோல் இருக்கிறதா, எலும்பு இருக்கிறதா, சதை இருக்கிறதா என்ற கேள்வியெல்லாம் நாம் கேட்பதற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறோம். இது அல்லாஹுக்கு மாத்திரமே மறைமுகமான விடயங்களாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த வானவர்கள் உயிரை ஊதுகின்றார்கள் என்கின்ற போது வானவர்களும் அல்லாஹுடைய அடியார்கள் தான். அவர்களுக்கு சில விடயங்கள் ஏவப்படுகின்றது, சில விடயங்கள் தடுக்கப்படுகின்றது. எனவே அவர்களும் அடியார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஏவக்கூடியவன் அல்லாஹாக இருக்கின்றான். அடுத்ததாக இந்த நான்கு விடயங்கள், அவனுடைய வாழ்வாதாரம், எவ்வளவு காலம் வாழப்போகின்றான், அவன் என்னென்ன செயல்களை செய்ய போகின்றான், அவனுடைய முடிவு எவ்வாறு அமையும் என்பதெல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றது. இதை நாம் நம்பி ஒரு மனிதன் வாழ்வாதாரத்தை தேடாமல் வீட்டிலே இருக்கலாமா என்று கேட்டால் இது அனுமதிக்கப்படாத ஒரு விடயம். நாம் வாழ்வாதாரத்தை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும், அதற்குரிய காரண கர்த்தாக்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் ஒரு அடியானுடைய செயல்பாடாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வானவர்கள் எழுதுகிறார்கள் எனும்போது ஒவ்வொரு அடியானுடைய செயல்களும் எழுதப்படுகிறது. அவர்கள் எந்த மொழியிலே எழுதுகிறார்கள், அரபு மொழியிலா அல்லது இன்னொரு என்ன மொழிகள் எல்லாம் எழுதுகிறார்களா என்ற கேள்வி நமக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயம். ஆனால் ஒவ்வொருவருடைய ஏடும் அவரவர்களுக்கு கொடுக்கப்படும். நாம் ஒவ்வொருவரும் நமது ஏடுகளை வாசிக்கத்தான் போகின்றோம். அது எவ்வாறு இருக்கும் என்பது அது அல்லாஹுக்கு மாத்திரமே வெளிச்சமான விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நான்காவது விடயம்தான் நமக்கு ஒரு முக்கியமான விடயத்தை கூறிக்கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் ஆதமுடைய மகனுடைய முடிவு ஒன்று, அவன் சீதோவியாக சந்தோஷமாக அவனுடைய முடிவுரையை பெற்றுக் கொள்வான், அல்லது மூதேவியாக சந்தோஷப்படாமல் கவலைக்குரிய நிலையை அடைந்து கொள்வான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு படைத்திருக்கின்றான். நாம் அல்லாஹ்விடத்திலே நன்மையை பெற்றுக் கொள்ள வேண்டும், முடிவு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நமது செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும். யா அல்லாஹ், எங்களது முடிவு காலத்தை, எங்களது இறுதி முடிவை அழகானதாக ஹுஸ்னுல் ஹாத்திமாவாக ஆக்கி தருவாயாக, எங்களது முடிவு அழகானதாக அமைத்து தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும்.
எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே நாம் எவ்வாறு தாயுடைய கருவிலே விந்துவாக சதை இரத்த கட்டியாக சதை கட்டியாக வளர்ந்து மனித உருவம் பெற்று உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எமது இறுதி முடிவு அது மகிழ்ச்சியா கவலையா என்பதை தீர்மானிக்க வேண்டிய கடமை பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நாம் நல்ல செயல்களை செய்து முடிவு நல்லதாக அமைய வேண்டும் என்ற செயல்களை செய்து கொண்டே இருப்போம். அல்லாஹ்விடத்திலே நமது முடிவு நல்லதாக அமைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவோம். எனவே வல்லவன் அல்லாஹ் நமது இறுதி முடிவுகளை ஹுஸ்னுல் ஹாத்திமாவாக நல்ல முடிவாக ஆக்கி தருவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.